அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனவரி 21, 22 சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழர்களின் பணிக்குடமேன்னு போட்டிருக்காங்க, வருக வருகன்னு போட்டிருக்காங்க. கொத்தமங்கலம் ஆ சேது மாவட்ட தலைவர் போட்டிருக்காங்க. ஆதி திராவிடர் நலக்குழு சிவகங்கை மாவட்டம் போட்டிருக்காங்க. அடுத்து மா விடுத்தி கோட்டைன்னு போட்டிருக்காங்க. பி சசிகுமார் பெரியசாமி மாவட்ட துணை அமைப்பாளர் போட்டிருக்காங்க. இதுல என்ன பிழைகள் இருக்குன்னா, தமிழர்களின் பணிக்குடமேன்னு இருக்கு பார்த்தீங்களா, எந்த நீ போட்டிருக்காங்க பாருங்க. இது போடலாமா? தன்னகர நீ போட்டு பணின்னு போட்டா என்ன பொருள்? வேலைங்கிற பொருளை குறிக்கும். ஆனா இங்க குடமேன்னு போட்டிருக்காங்க. குடமே வருகின்ற பொழுது இங்க என்ன வரணும்? ரன்னகர நீ தானே வரணும். அது ரெண்டு சொல்லி நீ சொல்லுவாங்கல்ல, அதானே வரணும். அது இல்லாம என்ன செய்றாங்க, தன்னகர நீ போட்டிருக்காங்க. இப்ப பனிக்குடமேன்னு போடுவதற்கு பதிலாக பனிக்கூடமேன்னு போட்டா கூட அது சிறப்பாக இருந்திருக்கும். இப்ப தமிழர்களின் பனிக்கூடமே, பணியை செய்யக்கூடிய கல்விக்கூடமாக விளங்கக்கூடிய கூடமே அப்படின்னு போட்டா, குடமேங்கிறதுக்கு கூடமேன்னு போட்டிருந்தா கூட நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். இவங்க பனிக்குடமேன்னு போட்டாங்க. குடம்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, குடைந்து செய்வதால் குடம் என்று பேர் வந்தது. இப்ப பனிக்குடம் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா, ரன்னகர நீ போட்டு பனிக்குடம் அப்படின்னு என்ன பொருள்? ஒரு தாயினுடைய வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழந்தையானது பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய ஒரு பனிக்குடம். ஒரு தாயினுடைய கருவறையில ஒரு குழந்தையை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசம் தான் அந்த பனிக்குடம். என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, தமிழர்களின் பனிக்குடமே அப்படின்னா ரன்னகர நீ போட்டு பனிக்குடம்னு எழுதியிருக்கணும். ஆனா அவங்க தெரியாம செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. பனி அப்படிங்கிறதுக்கும் பனி அப்படிங்கிறதுக்கும் என்ன வேறுபாடுங்கிறது தெரியாம தான் இதை போட்டிருக்காங்க. தமிழர்களின் பனிக்குடமே என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு தாயினுடைய கருவறைக்குள்ள ஒரு பனிக்கூடத்திற்குள்ள ஒரு குழந்தையானது பிரசவமாகி வெளியே வருகிறது. அதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழர்களின் பனிக்குடமே சொல்லும் போது முதல்வர் ஐயாவுடைய வயிற்றுக்குள்ள பனிக்குடமாக தமிழர்கள் இருக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதை சொல்ல வர்றத பனிக்குடம்னு சொல்லி தன்னகர நீ போட்டாங்க. இப்ப தன்னகர நீ போட்டு கூடமேன்னு போட்டிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும். அப்ப தன்னகர நீ போடுவதற்கு பதிலாக ரன்னகர நீ போட்டு எழுதுனாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அப்புறம் கொத்தமங்கலம் ஆ சேதுன்னு போட்டிருக்காங்க. மாவட்ட தலைவர் இத்து போடணும், மாவட்ட தலைவர் இத்து போடணும். அடுத்து மா விடுத்தி கோட்டைன்னு போட்டிருக்காங்கல்ல, மா விடுத்தி கோட்டைன்னு வராது, மாவிடுதி கோட்டை என்பதால் மிக சிறப்பாக இருக்கும். மா விடுத்தி கோட்டைன்னு போட்டிருக்காங்க, அந்த இத்தை எடுத்துடணும். மா விடுதி கோட்டை என்று போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். பி சசிகுமார் பெரியசாமி மாவட்ட இத்து போடுங்க, மாவட்ட துணை அமைப்பாளர் போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். அப்போ இதில் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, தமிழர்களின் பணிக்குடமை என்பதில் தன்னகர நீ போடுவதற்கு பதிலாக ரன்னகர நீ போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். இதை அடுத்த முறை திருத்தம் செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.